ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை ஐந்திலிருந்து முதலில் குரு பகவான் பார்வை செய்கின்றார். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியான புதனும் ஏழிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு ஐந்து பத்து கூடிய சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதினால், புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதினால் உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதிகள் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்பது பத்துக்குடைய பார்வை கிடைக்கின்றது. அது மட்டுமில்லாமல் குருவினுடைய பார்வையும் கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே சாதகமாக ஆட்சி பெற்று வக்கரமாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக வலிமை பெறுகிறது. அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இந்த மாதத்திலிருந்தே தொடங்கும். அதுவும் ஏழரை சனி கடைசி பகுதியில் இருக்கின்றீர்கள். மிக விரைவிலே உங்களுடைய ராசிக்கு பூர்ணமாக ஏழரை சனி விலக இருக்கின்றது. அதற்குண்டான அறிகுறிகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களிலே தெரியும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய அளவிலே கை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடைய தோன்றும். அதன் மூலமாக கடந்த காலத்தில் பட்ட சங்கடங்களெல்லாம் உங்களை விட்டு முழுமையாக விலகி மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் நீங்கள் படிப்படியாக எதிர்பார்க்கலாம். உங்கள் இயற்கையிலே நீங்கள் கடுமையான உழைக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் உடையவர்கள். அதற்கேற்றாற்போல் கடந்த காலத்தில் செய்த நன்மைகளும் தான தர்மங்களுக்கும் சேர்த்து பலன்கள் இனி வரக்கூடிய காலங்களில் கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்வார்கள். அதன் போல் அதற்கேற்றாற்போல் கிரக நிலைகள் சாதகமாக உள்ளதால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே கட்டாயம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பெரிய அளவிலே வெற்றி வெற்றியை நோக்கியும் வாழ்க்கையின் வாழ்வின் வளத்தையும் செல்வத்தையும் நோக்கியும் நோக்கியும் உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் மிக தெளிவாக உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஆட்சி பெற்றும் வக்கரமாக இருக்கின்றார். அதனால் அதனாலும் குருவும் சாதகமாக இருப்பதினால் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் குருவும் சாதகமாக இருப்பதினால் ரெண்டாம் வீட்டிற்கு நாளிலே இருக்கின்ற குரு பகவான் உங்களுடைய ராசியையும் பார்க்கின்ற காரணத்தினால் அவ அதுவும் சனி பகவானுடைய வீடு என்ற என்பதனால் பணவரவு எந்த விதமான சங்கடமும் இருக்காது. உங்களுக்கு கடன் இருந்தால் கடனை அடைபடுவதற்குண்டான பணவரவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இந்த மாதங்கள் கட்டாயம் உருவாகும். உங்களுக்கு தர வேண்டியவர்கள் இருந்தால் நீங்கள் கேட்டாலே ஒரு சிலர் கேட்காமலே எடுத்துக்கொண்டு வந்து உங்களுக்கு தந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்கின்றது. பண விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக வர வேண்டிய பணங்களை வசூல் செய்து கொள்ளுங்கள். பணம் அதிகமாக வந்தாலும் தேவையற்ற வீண் விரைய செலவுகளை செய்து விடாமல் சுப முதலீடுகள் நீங்கள் செய்வது உங்கள் எதிர்கால நன்மைக்கு கட்டாயம் வழிவகுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம், திருமணம், புதிய வீடு கட்டி கிரக பிரவேசம் போவதில் போன்ற நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்தில் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும்.
அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு குடும்பத்தோடு சென்று நீங்கள் குதூகலிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். நண்பர்கள் முழு ஒத்துழைப்பை கிடைப்பார்கள் கிடைப்பார்கள். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். உங்கள் சொல்லுக்கும் செல்வுக்கும் இனி எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் சொன்னாலே உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை வரக்கூடிய காலத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் நகரும். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் குரு பகவான் மூன்றிலே ராகு இருக்கின்றார். அவர் உங்களுக்கு அசாத்தியமான தைரியத்தை தருவார், பயணங்களை தருவார், எடுத்து எடுக்கின்ற காரியத்தை முழு அளவில் வெற்றியும் தருவார். ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவானும் சாதகமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் துணிவே துணை, நண்பர்கள் துணை, இளைய சகோதர சகோதரிகள் முழு அளவிலே துணை என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரர் மூலமாக பதினோராம் தேதி வரை ஒரு சில சுபவிரயங்கள் ஏற்படலாம். அதற்கு சுபவீரியங்கள் ஏற்படலாம். அவருடைய வாழ்வின் வளத்திற்கும் நீங்களே பக்கத்துணையாக இருக்க இருப்பதற்கு வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் அற்புதமாக அமையலாம். மகர ராசிக்கு நாலுக்குடையவர் செவ்வாய் ஆரம்பத்திலே நாளிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அவர் பூமி காரணமும் கூட. நாலாம் வீட்டு அதிபதி நாளிலே இருப்பதினால் உடல் நலம் உடல் நலம் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உடன் ஆரம்பத்திலே சந்திரனும் இருக்கின்றார். அதனால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். ஆனாலும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். அவர் அதில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தாயினுடைய உடல்நிலையும் மனநிலையும் மிக மிக அற்புதமாக இருக்கும். நாலாம் வீட்டு அதிபதி வலிமை பெற்றிருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்றவற்றையெல்லாம் மிக அற்புதமான பலன்கள் நடைபெறும். பலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். புதிய குடியிருப்புகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் உருவாகும். பதினோராம் தேதிக்கு பிறகு நாளிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்திலே வருவார். அங்கு குருவுடன் இருப்பதினால் நான்காம் வீட்டு சுப பலன்கள் மேலும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் இருவரும் சேர்ந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் எடுத்த காரியங்களெல்லாம் நாலாம் வீட்டின் மூலமாக பெரிய அளவுக்கு வெற்றியும் யோகத்தையும் லாபத்தையும் சுபவீரியங்களையும் கட்டாயம் தரும் என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் தங்கு தடைகள் படிப்பில் ஏற்படும். அதற்கு காரணம் புதன் சற்று பலக்குறைவாக மாத பிற்பகுதியில் இருப்பதே காரணம். மாத முற்பகுதியில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதல் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். நாலாம் வீடும் நாலாம் வீட்டு அதிபதி இந்த மாதம் சாதகமாக இருப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்றவற்றையெல்லாம் சொத்து சுகங்கள் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே ஏழாம் தேதி வரை ஆறிலே மறைந்திருக்கின்றார். ஐந்திலே குரு இருக்கின்றார். ஆரம்பத்திலே அவர் ஆறிலே இருக்கின்ற பொழுது பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் ஏற்படும். அதன் மூலமாக கடன்களும் ஏற்படும். குடும்பத்தை விட்டு அவர்கள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ படிப்புக்காக வேலைக்காக தொழிலுக்காக செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டாகும். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வருவார். அப்பொழுது அங்கே புதனும் இருக்கின்றார். தர்ம கர்மாதி யோகத்துடன் இருவரும் சேர்ந்து ராசியை பார்க்கின்றார் பார்ப்பார்கள். ஏற்கனவே குரு பகவானும் சேர்ந்து ஐ குரு பகவானுடைய பார்வையும் ராசிக்கு விழுவதினால் ஏழாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே கை கொடுக்கும். அப்பொழுது ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுடைய மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஏற்கனவே கர்ப்பஸ்திரியாக இருக்கின்ற பெண்கள் சுகப்பிரசவம் ஆவார்கள். திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த மாதத்தில் பெண்கள் கருத்தரிப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன.
உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் கூடி வரும். அது அவருடைய வளத்தையும் வளமை வளத்தையும் செல்வத்தையும் கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் கட்டாயம் உருவாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆறு ஆரம்பத்திலே சூரியனும் சுக்கிரனும் ஆறிலே இருக்கின்றார்கள். ஆறாம் வீட்டு அதிபதி ஏழிலே இருக்கின்றார். அவர் ஒன்பது கூடியவர் என்ற காரணத்தினாலும் ஏழாம் தேதிக்கு பிறகு அவரே தர்ம கர்மாதி யோகத்துடன் சேர்ந்து இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி பொறாமை, வம்பு வழக்குகளெல்லாம் உங்களை பெரிதாக பாதிக்காது என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திரன். அவர் ஆரம்பத்திலே நாளிலே செவ்வாயுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். ஏழாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது ஏழாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் பதினோராம் தேதிக்கு பிறகு ஏற்படுவதனால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். ஏழிலே தர்ம கர்மாதி சேர்க்கை புதனும் சுக்கிரனும் இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சிறிய முயற்சியின் மூலமாக அற்புதமான முறையிலே திருமண யோகங்களும் கூடி வரும். திருமணமாகியிருக்கின்ற தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாகவும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பார்கள். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் கூடி அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் இருக்கின்றார். எட்டாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருப்பதினாலும் எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு வழக்குகள், சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும் என்பது தெளிவு. பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வந்தாலும் எட்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கேடு கெடுதிகள் பெரிதாக உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். ஒன்பதிலே ராகு கேது கேது இருக்கின்றார். அவரை ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பதினாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே பத்தொன்பதாம் தேதி வரை ஏழிலே இருந்து ராசியை பார்ப்பதினால் உடன் சுக்கிரனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் ஏழாம் தேதிக்கு பிறகு தர்ம கர்மாதி யோகமும் கூடுதலாக உள்ளதால் சகலவிதமான சௌபாகியங்களும் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். குறிப்பாக தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் பிதிர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கலாம். பணம், பேர், புகழ், பதவி என்ற சகலவிதமான நன்மைகளும் ஏற்படலாம். மகான்களுடைய ஆசீர்வாதமும் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். புனித யாத்திரைகளும் புதிய புனித யாத்திரைகளுக்கும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கலாம். குருவினுடைய பார்வையும் ஒன்பதாம் வீட்டினுடைய அதிபதியினுடைய சஞ்சாரத்தினாலும் லட்சுமி கடாட்சி லட்சுமி கடாட்சியும் யோகம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பது தெளிவு. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்பது கூடியவர் எட்டிலே மறைந்து சனி செவ்வாய் பார்வையை வாங்குவதனால் தந்தைக்கும் தந்தை உறவுகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் சிக்கல்களோ அல்லது உறவுகள் பாதிக்கப்படலாம். இல்லை என்றால் தந்தைக்கு மூலமாக விரோதங்கள் வரலாம் அல்லது வைத்திய செலவுகள் வரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு அது நடக்கலாம். தசாபுத்தி சாதகமாகிறவர்களுக்கு தந்தையின் மூலமாக முழுமையான அளவில் சுப விரயங்கள் வரலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். பத்தாம் வீட்டை நாளில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே பார்க்கின்றார். பத்தாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஆறிலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு ஒன்பதிலும் பிறகு அவர் பத்திலே இருக்கின்றார். தொழிலை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக நடக்கும். தொழிலதிபர்கள் பெரிய அளவிலே முன்னுக்கு வருவார்கள். தொழில்காரகனான சனி பகவானும் சாதகமாக இருப்பதினால் தொழில் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை இருப்பதினால் ஆரம்பத்தில் நேரடியாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை நேரடியாக உங்கள் கட்டுப்பாட்டில் ஒவ்வொரு காரியம் இருக்க வேண்டும். மற்றவர்களை விட்டு சென்றால் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களும் தவறுகளும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பத்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் தேதிக்கு பிறகு ஏழிலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்தினால் தர்ம கர்மாதி யோகமும் உருவாகிறது. அதனால் அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றங்களும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பலருக்கு பதவி உயர்வும் பண உயர்வும் வரும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தொழிலில் சாதிக்கலாம், வளர்ச்சியை நோக்கி போகும். பணியில் இருப்பவர்களுக்கும் வளமும் இடமாற்றமும் பண உயர்வும் உயர்வதற்கு இந்த மாதம் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய மகர ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய் பகவான் அவர் நாளில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். பிறகு பதினோராம் தேதிக்கு பிறகு ஐந்திலிருந்து பதினோராம் வீட்டை பார்ப்பார். உடன் குருவும் பார்ப்பதினால் குருவும் அந்த வீ குரு குருவிற்கு அந்த வீடு ரெண்டு ஐந்து கூடிய வரும். பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாயினுடைய சொந்த வீடு என்பதனால் எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி அடையும். மூத்த சகோதர சகோதரர் வகையில் முழுமையான ஆதரவு கிடைக்கும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவருடைய வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம், அது மட்டும் இல்லாமல் சொந்தமான தொழில் தொழில்துறையில் முன்னுக்கு வருவது அல்லது நல்ல வேலை கிடைப்பது, அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உருவாகும். அதற்கு நீங்கள் பக்கத்துணையாக இருப்பீர்கள். உங்களுடைய காரியமும் பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். ஒரு சில அதிர்ஷ்டங்களும் வரும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்படையும். ஆக மொத்தத்தில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஐந்திலே இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறிலே மறைவது மறைவதனால் உங்களுடைய உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்கள் செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையும் ஆரம்பத்திலே கிடைக்கின்றது. சூரியனுடைய பார்வை கிடைத்தாலும் அவர் எட்டு குடைவர் என்றாலும் இந்த வீட்டிற்கு அவர் ஒன்பது குடைவர் என்பதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் இந்த மாதம் முழுமையாக சுபவீரியங்களாகவும் உங்கள் பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காகவும் குடும்ப செலவுகால குடும்பத்தினுடைய எதிர்கால நலனுக்காக ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதே தெளிவு. ஆக july மாத பலன்கள் மகர ராசிக்கு யோகத்தையும் வளர்ச்சியும் தரக்கூடிய மாதங்களாக அமையும். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு சாதனை படையுங்கள். மகர ராசி நண்பர்கள் சனிக்கிழமை தோறும் அவசியம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டு வரவும். வெற்றிலை மாலையோ அல்லது வெண்ணையோ சாற்றி வழிபடலாம். ஸ்ரீராம ஜெயத்தை நூற்றி எட்டு தடவை தினமும் எழுதலாம் அல்லது ஸ்ரீராம ஜெயத்தை ஜபம் செய்யலாம். எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். காலையோ மாலையோ சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் ஒரு முறை பூவரசன் குப்பம், பரிக்கல், அபிஷேகப்பாக்கம் இந்த மூன்று நரசிம்மர்களையும் சென்று ஒரே நாளில் தரிசனம் செய்தால் எல்லா விதமான நன்மைகளும் காத்திருக்கிறது. முடிந்தவர்கள் ஒரு முறை சென்று வரலாம். முடியாதவர்கள் அந்த தெய்வ லட்சுமி நரசிம்மர் படத்தை வீட்டிலே வைத்து வணங்கலாம். கூடுமான அளவு மகர ராசிக்காரர்கள் அசைவ உணவை பழக்கத்தை விட்டுவிட்டால் பல மடங்கு நன்மைகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.